இன்றைக்கி ரொம்பவுமே கிறிஸ்பியான சோயா சிக்ஸ்டி ஃபைவ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஃபஸ்ட்டு வந்துட்டு சுடுதண்ணியில் ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சு இந்த மாதிரி தண்ணியெல்லாம் இருத்துட்டு சோயாபீன்ஸை தனியாக எடுத்து வச்சுக்கணும். இது வந்து மீல் மேக்கர்னு சொல்லுவாங்க. இது கூட இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. தனி மிளகாய்த்தூள் ஒரு டீஸ்பூன். அதுக்கப்புறம் மல்லித்தூள் ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து ஒரு டீஸ்பூன். அப்புறம் அரிசி மாவு வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். அரிசி மாவு சேர்க்கும் போது உங்களுக்கு நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இப்போது இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்துட்டு ஒரு ஒரு டீஸ்பூன் இது கூடவே ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இது நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு மூடி போட்டு ஒரு fifteen to half an hour வந்து நல்லா இதை ஊற வச்சு எடுத்துக்கலாம். அப்போ தான் அந்த மசாலாவோட எல்லா காரம் உப்பு எல்லாமே அந்த மீல் மேக்கரில் வந்து சேர்ந்து வரும். இப்போது ஆயில் ஹீட் பண்ணிக்கலாம். ஹீட் பண்ணிவிட்டு நம்ம ஊற வச்சு வச்சுருக்கிற சோயாவை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். இது குழந்தைங்களாம் ரொம்பவுமே விரும்பி சாப்பிடுவாங்க. இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஃபாஸ்டிங் டைம்லலாம் வந்துட்டு சண்டே அந்த மாதிரி வருது அப்படின்னா அப்போ நீங்கள் இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான்வெஜ் செய்ய முடியாத நாளில் இதை செஞ்சீங்க அப்படின்னா சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். நான்வெஜ் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். இப்போது இது ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் ஆனதுக்கப்புறமா எடுத்துக்கலாம். லோ ஃப்ளேம்லேயே வச்சு வேக வச்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் நல்லா வெந்து வரும். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்மளோட சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலையை வந்துட்டு இந்த மாதிரி ஆயிலில் ஃப்ரை பண்ணி இது கூட சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு.